ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கஞ்சி, அதாவது சிறுபயிறு கஞ்சி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் ரைஸ் வந்து சேர்க்குறேன். புழுங்கல் அரிசி, எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே பொன்னி அரிசி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 3 ஸ்பூனுக்கு 1.5 டீஸ்பூன் சிறுபயிறு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இனி இதுக்கு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் நம்ம இதில் சேர்க்குறோம்.
வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லது.
இனி 1/4 டீஸ்பூன் ஜீரகம் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனி இதை தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். குறைஞ்சது ஒரு 3 முதல் 4 தடவையாவது இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் இதில் உள்ள தூசிகள் எல்லாம் நமக்கு வந்து போயிடும். இப்போ நான் இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துட்டு நான் ஒரு 4 பல் பூண்டு அதை சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி கஞ்சி குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதனால் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நான் குக்கரில் இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இனி நான் எடுத்ததுக்கு 5 மடங்கு கூடுதல் தண்ணி வந்து நம்ம இதில் சேர்க்கணும். அரிசியும் இந்த பயரும் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு 5 பங்கு கூடுதலாக தண்ணி வந்து இதில் நான் சேர்க்குறேன். இந்த கஞ்சி பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்பவே ஸ்பெஷல். காய்ச்சல் வந்ததுன்னா இந்த மாதிரி கஞ்சி வந்து எல்லா வீட்லேயுமே செய்து குடிக்கிறது வந்து வழக்கம். இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இனி குக்கர் மூடி போட்டு நமக்கு ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த சிறுபயிரெல்லாம் வெந்து வரதுக்கு 5 விசில் வந்து கரெக்டாக இருந்தது எனக்கு. இப்போது ப்ரெஷரெல்லாம் போயிருச்சு. இனி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கஞ்சி நல்லா வெந்து நல்லா ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரைஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இனி இது கூட நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். எனக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு கரெக்டாக இருந்தது. அடுத்தது நம்ம ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் துருவினது இதில் சேர்த்துடலாம்.
இனி இந்த கஞ்சியை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் உப்பு எல்லாம் நல்லா கலங்குறது மாதிரி நல்லா இந்த கஞ்சியை மிக்ஸ் பண்ணுறோம். அப்போது இந்த ரைஸும் சிறுபயிறு பருப்பும், அதாவது பச்சை பயிரும் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து கஞ்சி நல்லா ரெடி ஆயிரும். இதை நான் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் எடுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள். இது வந்து காய்ச்சல் நேரத்தில் மட்டும் இல்லை, நமக்கு எப்போ வந்து சமையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஈஸியாக செய்து சாப்பிடலாம். ஊறுகாய் வந்து இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இல்லாமல் ஏதாவது பொரியலோ எது பப்படம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் கூட வச்சு சாப்பிடலாம். அது உங்கள் விருப்பம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.